ஆறாம் இப்ப என்ன சொல்றோம் அப்படின்னா, இதே கான்செப்ட் தான். இப்ப என்னுடைய ராசிக்கு என் லக்னத்துக்கு எந்த மாதிரியான நோய் வரும், எந்த மாதிரியான கடன்ல சிக்குவோம். ஐயோ நோயின்னு சொல்றாங்களே, அப்படி இல்லை கிடையாது. எதுவுமே உங்களுக்கு தெரியாம இருந்து பின்னாடி நம்மளுக்கு பிரச்சனை ஆகக்கூடாது இல்லையா? அப்போ இந்த காரர்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துலதான் மாட்டிக்குவோம். அப்ப அது மாட்டும் போது அந்த சூழ்நிலையிலிருந்து நீங்க தப்பிச்சுக்குவீங்க இல்லையா? அதுக்கு நம்ம சின்ன இதை நம்ம இப்ப சொல்றது வந்து ஒரு வழிமுறை. ஆனா அது உங்களுடைய கிரகங்கள் நல்ல பார்வைகள் இருந்தால் அதுல இருந்து கண்டிப்பா தப்பிக்கிறதுக்கு முடியும். அதோடைய மாற்றங்கள் வேற விதமா இருக்கும். புரியுதுங்களா? சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் என்ன எடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ மேசத்துல இருந்து ஆறாம் இடம் அப்படி எடுத்துட்டு எக்ஸாம்பிள் ஆறாம் இடம் எடுத்திருக்கோம். உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் ஆறாம் இடம் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு ராசிக்கும் ஆறாம் இடம் எடுத்துக்கோங்க. அதுல சூரியன் இருந்தால், சூரியன் இருந்தால் மேசத்துல வந்து சூரியன் இருந்தால் என்ன என்ன நடக்கும்? அவங்களுக்கு வந்து அதிகமான வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உண்டு. அதிக வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உண்டு. புரியுதுங்களா? அப்ப சூட்டு கொப்பளங்கள், ஸ்கின் அலர்ஜி, இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். ஓகே, புரியுதுங்களா? அடுத்தது எந்த மாதிரியான கடன்ல சிக்குவீங்க? ஒரு அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கடனால சிக்குவீங்க. அரசாங்கம்னா என்ன அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட நான் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவங்க ஏமாத்திடுவாங்க. வேலைக்காக ஏமாந்துருவீங்க. அடுத்து தொழிலுக்காக ஏமாந்துருவீங்க. பார்ட்னர்ஷிப் போட்டு ஏமாந்துருவீங்க. இப்படிப்பட்ட விஷயத்தினால ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தால் இந்த ஒரு சின்ன ஹின்ஸை நீங்க எடுத்துக்கலாம். ஓகேவா? அடுத்தது சந்திரன் இருந்தால், சந்திரன் இருந்தால் நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள். நீர் இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய ஆறாம் அதிபதி இப்போ வந்து கடகத்துல இருக்கா சிம்மத்துல இருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்போ அந்த இப்போ வந்து கடகத்துல இருந்தா என்ன அர்த்தம், இப்ப கன்னியில இருந்தா என்ன அர்த்தம்? அது வந்து புதன் சம்பந்தப்பட்டது. அப்போ சூடு இருக்கு அப்படின்னு சொல்றது, இங்க சூரியன் இங்க வந்து லாக் ஆயிட்டாருன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சூரியன் புதன். அப்ப நரம்புகள் சூடேறி போகிறது. அப்ப என்ன ரத்த கொதிப்புகள் இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? நம்ம பிளட் வந்து ரொம்ப அப்படி நீங்க அதோடைய காரகத்துவத்தையும் எடுத்துக்கோ. அப்ப உங்களுக்கு நான் சிம்பிளா என்ன சொல்லித்தரேன்னா இதை மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஜோதிடர்கள் தான் இந்த விளக்கத்தோட எடுத்துக்குவாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணா, இது இருந்தா இந்த மாதிரியான ஒரு சின்ன கடன்கள் இருக்கும், நம்ம இதுல சிக்கக்கூடாது. அப்ப யாரை நம்பி என்ன பண்ண மாட்டீங்க, நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டீங்க. புரிஞ்சுதா? சரி. சந்திரன் இருந்தால் என்ன அப்படின்னா நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஜீரணமாகாது, வயிறு உப்பிக்கும், வயிறு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஜீரண கோளாறுகள்ல உண்டு பண்ணும், ஆஹ் உடம்பு ஊது, உடம்பு வந்து நீரால ஊதக்கூடிய அமைப்பு இருக்கு. நம்ம தலைவலி, இப்போ ஒற்றை தலைவலி, மைக்ரேன், இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை சிக்கிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய கடன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரம் உங்க நீங்க அங்க சந்திரன் இருந்துச்சுன்னா சீக்கிரம் கடன் அடைஞ்சிரும். அதுல குரு பார்வை இருந்துச்சுன்னா ரொம்ப அற்புதமா அடைஞ்சிரும். வாங்க கொடுக்கல் இருந்துகிட்டே இருக்குமே ஒழிய நீங்க கடனால எப்பவுமே சிக்க மாட்டீங்க. ஓகேவா? இது வந்து சந்திரன். செவ்வாய் இருந்தால் உங்களுடைய இதுல வந்து அந்த இடத்துல செவ்வாய் இருந்தால் ரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள், ரத்த சம்பந்த தோல் சம்பந்தப்பட்டது, ரத்த சம்பந்தப்பட்ட அமைப்புகள் உண்டு பண்ணும். அப்ப ரத்தம்னா என்னன்னா ஹீமோகுளோபின். ஹீமோகுளோபின் வந்து அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப அதிகமா இருந்தா வந்து பாலித்தீமியா அப்படிங்கக்கூடிய ஒரு நோய் நம்மளுக்கு உண்டாயிடும். குறைவா இருந்தா ரத்த சோகை. அப்ப ரெண்டுமே இருக்கக்கூடாத ஒரு அமைப்பு, மீடியமா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த இதுல நீங்க அப்பப்ப செக் பண்ணிக்கணும், என்னோட ஹீமோகுளோபின் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத நீங்க செக் பண்ணிக்கணும். அடுத்தது என்ன அப்படின்னா இந்த ரத்தம் அப்படிங்கக்கூடிய செவ்வாய் தான் ஆதிக்கம். அடிக்கடி வந்து விருத்து போகாம நம்மள பிளட் சர்க்குலேஷன் கரெக்டா இருக்கா, என்னுடைய இப்ப நம்ம விருத்து போகும் தெரியுமா, நம்ம உட்கார்ந்தா நடந்தா நம்ம தூங்குனா அப்படி கைகள் அடிக்கடி விருத்து போகிறது வந்துட்டு அதுவும் ஒரு விதமான ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அப்ப நீங்க வந்து பிளட் கவுண்டிங் கரெக்டா இருக்கா, பிளட்டோடைய ஹீமோகுளோபின் கரெக்டா இருக்கா, இது எல்லாமே பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயமா எடுத்துக்கணும். இப்ப இவங்களுக்கு பூமி சம்பந்தமான கடன், இடம் வாங்குறது, இடம் விற்கிறது, ஒருத்தனுக்கு இடத்துக்காக பணம் கொடுத்துருக்கிறது, இல்லை எனக்கு பூர்வீக சொத்துல கோர்ட்டு கேஸ், இப்படி பூமி சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்திலாவது ஏதாவது ஒரு கடன் பட்டுருவாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்தது புதன். சரி, இப்ப இவங்க சொல்றது இவங்களுக்கு புரியுதான்னு கேளுங்க.
ஓகே மேடம், நீங்களே கேளுங்க. நல்லா தான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன்.
புதன், இந்த புதன் அப்படிங்கிறது நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இப்ப நான் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் ரத்தம்னா புதன் வந்து நரம்பு. இந்த ரெண்டும் நல்லா இருந்தாதான் அந்த ரத்த ஓட்டங்கள் நம்மளுக்கு சீரா அமையும். அப்ப நரம்பு சம்பந்தப்பட்டது. இந்த நரம்புகள் நல்லா இருந்தா மட்டும்தான் ஒருவருடைய மூளை ரொம்ப நல்லா ஆக்டிவா இருக்கும். ஏன்னா நரம்பு சுருண்டுட்டாவே என்ன ஆகும், வாதம் பித்த நோய் எல்லாமே நம்மளுக்குள்ள வந்துடும். அதனால இந்த புதன் அதுல இருந்தா நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் நம்மளுக்கு உண்டாகும். அப்ப அதுக்கு சின்ன டிப்ஸ் சொல்றேன். என்ன அப்படின்னா முளைக்கட்டின பயிர் இருக்கு இல்லையா, அதுல வரக்கூடிய அந்த சின்ன சின்ன அந்த நரம்பு முளை தான் நம்மளுக்கு ரொம்ப பவரான ஒரு விஷயம். அது கர்ப்பப்பைக்கும் நல்லது, நரம்புக்கும் ரொம்ப நல்லது. பச்சை பயிரை வந்து நீங்க அடிக்கடி முளை கட்டி சாப்பிடும் போது இந்த நரம்பு பிரச்சனை உங்களுக்கு வரவே வராது. அதிகமான மூச்சு பயிற்சி செய்யும் போது உங்களுக்கு வரவே வராது. நீங்க ரொம்ப நேரம் பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பேச்சே வராது அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு. நடக்க நடக்க கால் இடறீங்க, தடுக்கி விழுகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னு நீங்களே தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்க சரி செய்வது ரொம்ப நல்லது. சரி, உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னா கடன் அப்படிங்கிறது உங்களுக்கு தீர்க்கக்கூடிய கடன். இப்ப புதன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களும் அப்படிதான், இல்ல மற்றவர்களுக்காக போய் நின்று கடன் பட்டுக்கிறது, மற்றவர்களுக்கு போய் இவங்களுக்கு ஜாமீன் கொடுக்குறேன், இவங்களுக்கு நான் வந்து நான் வந்து கேரண்டடா இருக்கேன் அப்படின்னு சொல்றது எல்லாமே வந்து இவங்க கடன்ல சிக்குவாங்க. ஓகே, அடுத்தது குரு. குரு நின்றால் என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்ட கடன். வயிறு, இந்த வயிறு சம்பந்தப்பட்ட நோய் என்ன பண்ணும் அப்படின்னா ஜீரண கோளாறு, குழந்தை தாமதம், நீர்க்கட்டி, விந்தணுக்கள் பிரச்சனை. இது ஆண் பெண் இருபாலருக்குமே பிரச்சனை இருக்கும். நீங்க மேக்சிமம் பாருங்க, ஆறாம் இடம் அப்படின்னு அதுல ஏதாவது குரு இருந்துச்சுன்னா ஆண்கள் கிட்ட கேளுங்க, உனக்கு வந்து விந்தணுக்கள் பிரச்சனை இருக்கா, பெண்கள் கிட்ட கேளுங்க, உனக்கு வயிறு சம்பந்தப்பட்டது வெள்ளைப்படுதல் இருக்கான்னு கண்டிப்பா ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த காலத்துல இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா ஃபுட்டு சரியில்லை. இந்த ஃபுட்டுனாலதான் இத்தனை விஷயங்களும் நம்ம கிட்ட நிறைய மாட்டோம். அந்த காலத்துல அதெல்லாம் எதுவுமே அவங்க சொல்லல. அப்ப இந்த ஃபுட்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இன்னைக்கு எங்கெங்க கொண்ட கடலை இதெல்லாமே வந்து ரோட்ல இருந்தா அதை சாப்பிட்றாங்களே ஒழிய வீட்டுல செய்யறது அவங்க சாப்பிட்றதே இல்லை. அப்ப இந்த குரு அமைப்புல இருக்கவங்க வயிறு சம்பந்தம். அடுத்தது குரு என்றால் வில்லு, புருவம். அப்ப இந்த நெற்றி சார்ந்த ஒரு அமைப்பிலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும், டென்ஷன் இருக்கும், ஒரு கண்கள் வந்து ஒரு கருப்படிச்ச மாதிரி இருக்கும். அதெல்லாம் உடனடியா பார்க்க வேண்டியது. இவங்க கடனை எதுக்கு தெரியுமா போடுவாங்க, அவங்க கிட்ட எல்லாமே இருக்கும், மற்றவர்களுக்கு கொடுக்காம நான் வந்து கோயிலுக்கு கொடுக்குறேன், நான் வந்து இவனுக்கு ஆன்மீகத்துக்கு கொடுக்குறேன், இப்படி அவங்க அவங்கள மீறின செயல் செய்வாங்க. அதுவும் நம்மளுக்கு தேவையில்லை. தனக்கு மிஞ்சினது தானம் தர்மம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்களுக்கே இல்லைன்னாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இவங்க கடனாளி ஆவாங்க. அதுல இருந்து சிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப இவங்களை வந்து கரெக்ட் பண்ணிக்கிறது அவர்களே தான். ஓகேங்களா? அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் அந்த ஆறாம் இடத்தில் இருந்தால் நம்மளுக்கு என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மர்மஸ்தானம், மறைவிடத்தில் பிரச்சனைகள் உண்டு. மர்மஸ்தானங்கள். அப்போ இச்சிங்கு நம்மளுக்கு ம மறைமுக ஸ்தானங்கள் ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் என்ன அப்படின்னா இன்ஃபெக்ஷன். இன்ஃபெக்ஷன் அப்படின்னாவே மறைமுக இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆகிறது. அது இல்லாம இவங்க பார்த்துக்கணும். அப்ப அது ஏன் வருது அப்படின்னு இவங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அப்ப சுக்கிரன்னா வயிறு. அப்ப வயிற்றுக்குள்ள போடக்கூடிய உணவு சரியான முறையில செரிமானம் ஆகாதனால அந்த பிரச்சனைகள் வருது. அந்த பிரச்சனைகள் வர்றதுனால நிறைய நீர் குடிக்கணும், நிறைய தண்ணீர் குடிக்கணும், நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும், கா நார் சத்துள்ள காய்களை அவங்க சாப்பிடும்போது அந்த பிரச்சனையிலேருந்து அவங்க நிவர்த்தி ஆயிடுவாங்க. அப்ப இவங்க எந்த மாதிரியான ஒரு அஹ் கடன்ல சிக்குவாங்கன்னா கொடுக்கல் வாங்கல், ஃபினான்ஸ் ஃபினான்ஸ் பண்ணுவாங்க. ஆஹ் மற்றவர்களுக்கு வந்து நம்பி எந்த விதமான ஒரு டாக்குமெண்ட்டு ஒரு கையில எழுதி வாங்குறதோ அதெல்லாம் எதுவுமே இருக்காம வாய் பேச்சின் மூலியமாக கொடுக்கல் வாங்கல்ல இவங்க கடன் பெற்றுவாங்க. அப்ப அதுல இருந்து தீக்கிறதுக்கு வந்து அவங்களுடைய ஜாதக நிலை எப்படியோ அதுபடிதான் அவங்களுடைய கடன்கள் அதுல இருந்து விடுபடும். அடுத்தது அடுத்தது சனி சனி பகவான். சனி பகவான் அப்படின்னாவே இடுப்புக்கு கீழே. சனி பகவான் அப்படின்னு ஒரு இடம் வந்துட்டு அந்த கிரகம் அங்க இருந்தாலே இடுப்புக்கு கீழே, இடுப்பு, முதுகு தண்டுவடத்தின் அடிபாகம், அடுத்தது பாத்தீங்கன்னா முழங்கால், உங்களுக்கு காலுடைய கணுக்கால், பாதம், இத்தனையுமே வந்து உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப சனி பகவான் ஒச்சத்துக்குரிய அமைப்பு. அடிக்கடி வந்து கீழே விழுந்து ஒச்சம் பண்ணிக்குவாங்க, சூட்டு தழும்பு உண்டு பண்ணிக்குவாங்க, ஏதாவது குக்கர் சூடோ சைலன்சர் சூடோ இல்லை கீழே விழுந்து வெட்டு காயங்கள் படுதோ கண்டிப்பா இந்த அமைப்பை அவங்க உண்டு பண்ணிப்பாங்க. சரிங்களா? அப்போ உடையக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அப்ப அதுல அவங்க கொஞ்சம் வண்டி வாகனத்துல கேர்ஃபுல்லா போகணும். அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா இமீடியட்டா இதனாலதான் வரும், இதுல இருந்து அவங்க பார்த்து தன்னை வந்து விடுவிச்சுக்கணும். இந்த விடுவிக்கிற முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்னது உங்களுக்கு புரியுதா நான் சொன்னது? அப்ப இதுக்கு ஏற்படக்கூடிய எந்த என்ன மாதிரி கடன், இவங்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட கடன். இப்ப ஒரு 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 ஏக்கரா இருக்கும், பத்து பேர் அதுல இருப்பாங்க. எனக்கு இந்த சொத்து வேணும், எனக்கு இந்த பாகம் வேணும், எனக்கு நிறைய சென்ட் வேணும், அப்படி பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இவங்க சிக்கிவாங்க. ஒரு பிரச்சனைய பல பேர் அதுல இருந்து ஒன் ஒரு தடவை கூட முடிவுக்கே வராது. ஒருத்தர் ஒரு முடிவுக்கு வந்தா இன்னொருவர் இன்னொரு முடிவுல போவாங்க. அப்போ அந்த பிரச்சனைகள் இதுல இருக்கு. ஓகே, அடுத்தது ராகு. ராகு ராகு என்ன தெரியுங்களா, ஒரு அட்ராக்ட். இப்போ ஒரு கிரகத்துல பல பழக்கக்கூடிய அனைத்தும் ராகு, கிளிட்டரிங் அனைத்தும் ராகு. இப்ப இன்னைக்கு ஒரு சாரி வியாபாரம் பண்றாங்க அப்படின்னா காட்டன் சாரி வந்து நார்மல், அதே வந்து ஜரிகை வச்சோ இல்ல அப்படியே ஒரு கிளிட்டரிங் ஜிகினா வச்சோ அது ராகு. அப்போ ராகுக்கு வந்து பளபளக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அப்ப ராகு ஒரு கிரகத்துல கெட்டுட்டா கண்டிப்பா அவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி வரும். அதுல முகத்துல ரொம்ப அலர்ஜிகள் உண்டு பண்ணும், முக நோய்கள்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்ன சொல்றது, பல்லு சரியா இருக்காது, காது பெருசா இருக்கும், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை. அதே ராகு நல்லா இடத்துல நல்ல இடத்துல இருந்தா அவங்க ரொம்ப அழகுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ராகு நட்சத்திரத்துல இருக்கிறவங்க அனைத்து மெம்பர்ஸுமே இப்ப பாத்தீங்கன்னா சதயம், சுவாதி, ஆஹ் திருவாதிரை இந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அழகுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுல வந்து அவங்க மெயின்டைன் பண்ணக்கூடிய ஆர்வமும் அது அவங்களுக்கு அதிகமா இருக்கும். அதே ராகு கெட்டுருச்சு அப்படின்னா அப்பா இதுதானா, இது என்ன ஆக போகுது, எனக்கு என்ன இனிமேல் அப்படிங்கிற ஒரு தன்மை அவங்களுக்கு மன ரீதியா ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப இந்த ராகு கெட்டுச்சுன்னா உங்களுக்கு முக பிரச்சனைகள் உண்டு பண்ணும். அப்ப இந்த ராகு எதால நம்மளுக்கு வந்து சொத்துகள் பிரச்சனை, பூர்வீக சொத்து. இப்ப பூர்வீகத்துல தாத்தா பாட்டி முன்னோர்கள் இவங்க வந்து வழி வழியா ஒரு தலைமுறை தலைமுறையா அவ அனுபவிச்சு வர்ற சொத்துக்கள்ல இவங்க அனுபவிக்கிறது கஷ்டமா இருக்கும். இந்த சொத்துக்கள்ல நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதுபடி இவங்க கடன் ஒரு கோர்ட்டுக்கு போவாங்க, ஒருத்தங்கிட்ட கொடுத்து இதை சரி பண்ணி கொடுன்னு காசு கொடுப்பாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளை அவங்க சிக்கிக்குவாங்க. அடுத்தது கேது. கேது அப்படி அப்படின்னு பார்க்கும்போது ஞாபக மறதி பிரச்சனை. கேது வந்து ஞான கரகன் இல்லையா? அப்ப இந்த ஞான கரகன் நல்லா ஒரு இடத்துல இருந்தா மட்டும்தான் நல்ல ஒரு ஞாபக சக்தி இருக்கும், நல்ல ஞானம் இருக்கும், நல்ல படிப்பறிவு ஏறும். அதே அந்த கெட்டு போ அந்த அந்த மாதிரி ஒரு இடத்துல ஆறாம் இடத்துல இருக்கும்போது மறதிகள் அதிகமா இருக்கும். அவங்க கிட்ட பத்து விஷயங்கள் சொன்னீங்கன்னா நாலு விஷயங்களை மட்டுமே அவங்க ஞாபகப்படுத்திக்குவாங்க. அப்ப இந்த ஞானகரன் அடிக்கடி வந்து பின்மண்டை வலிக்கும் அவங்களுக்கு. என்ன அப்படின்னா ஆஹ் ஞாபக சக்தி குறையும் போது அவங்களுக்கு மறைமுக ஸ்தானமும் வலி கொடுக்கும், பின்மண்டையும் வலி கொடுக்கும். அப்ப அவங்களுக்கு எதனால அவங்க வந்து ஒரு கடன் அடி இது பண்ணுவாங்க அப்படின்னா, இப்ப கையில வந்து காசு சேமிச்சு வச்சிருக்காங்க. இப்போ சிறுக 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 நூறு ஆயிரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அளவுக்கு ஒரு குவான்டிட்டி சேர்த்து வைக்கும் போது அது யாராவது கையில கொடுத்து ஏமாந்து போயிடுவாங்க. இல்லை யாராவது அவங்க வீட்டாளுகளே அவங்கள ஏமாத்திடுவாங்க. இல்லை இதை கூட நான் ரெட்டிப்பாக தரேன், ஏன்னா ஞானக்காரகன் எக்ஸ்ட்ரா வேலையும் செய்யும். அப்போ அதிர்ஷ்டம் நான் இரட்டிப்பா தரேன், இது மாதிரி ஆசைகளை தூண்டி அந்த இடத்துல அவங்களுடைய கையிருப்பு அவங்களுக்கு கரையும். இதுதான் இந்த ஜாதகர்களுடைய அமைப்பு. இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா? இதெல்லாம் உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சான்னு நீங்க எனக்கு கமெண்ட்ல போடுங்க, லைக் கொடுங்க, நிறைய பேர் பாருங்க, இது உங்களுக்கு கண்டிப்பா உபயோகமா இருக்கும்.
Super madam. இது வந்து மெயினா வந்து ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஜாதகத்துக்கு என்ன பலன் கொடுக்கும், கரெக்டுங்களா?